வணக்கம், என் பேர் Yudesh Sathish. பதிவு எண் 307. இன்றைக்கான தலைப்பு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தசரத ராஜாக்கு ரொம்ப நாளாவே பிள்ளைங்கள் பிறக்கவில்லை. அதுக்காக அவங்க குலகுரு கிட்ட என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. அவங்க குரு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் பண்ண சொன்னாங்க. அப்படி பண்ணையில மன்னருக்கு வந்து 4 மகன்கள் பிறந்தாங்க. அந்த 4 மகன்கள் வந்து 5 வயசா இருக்கையிலே அவங்கள குருகுலத்துக்கு கல்வி கற்கிறதுக்காக அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த 4 மகன்களுமே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போனாங்க. படிச்சு முடிச்சுட்டு வரையில வந்து அவங்க மன்னர் வந்து திரும்ப விஸ்வாமித்திர யாகத்தை காப்பாத்துறதுக்காக ராமரையும் லக்ஷ்மணனையும் அனுப்புறாங்க. அவங்க 2 பேருமே வந்து தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லி குருவுக்கு பின்னாலே போறாங்க. தசரத ராஜாக்கு வந்து வயசாயிடுச்சு. அதனால அவங்க வந்து ராமருக்கு நாளைக்கு உனக்கு முடி சுட்டு விழா, நீ அரச பதவி ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ராமரும் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி அரச பதவியை ஏத்துக்கிறாங்க. ஆனா அடுத்த நாளே வந்து கைகேயி வந்து ராமர் கிட்ட நீ 14 வருடம் வனவாசம் செல்ல வேண்டும், இது சக்கரவர்த்தியின் ஆணை அப்படின்னு சொல்றாங்க. ராமர் வந்து தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறாங்க. இத கம்பர் எப்படி சொல்றாருன்னா, அப்போதுதான் பூத்த செந்தாமரை பூவின் பொலிவையும் அழுகையும் ராமரின் திருமுகம் வென்று விட்டதாம் அப்படின்னு சொல்றாங்க. 14 வருடம் காட்டுக்கு போயிட்டு வந்துட்டு சீதையை மீட்ட பிறகு ராமர் முன் தசரதர் தோன்றினார். தசரதர் வந்து ரொம்ப நாளாவே ராமரை பார்க்கல, 14 வருஷமா பார்க்கல. பார்த்த உடனே வந்து கட்டி தழுவி அழுகிறார். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளா உன்னை பார்க்கவே இல்லை, இப்ப பார்த்த உடனே எனக்கு சந்தோஷமாயிருது அப்படின்னு சொல்லிட்டு நீ சீதா பிராட்டியை ஏற்க வேண்டும், அவள் அக்னியை போல் தூய்மையானவள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக ராமரோ வந்து தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு ராமர் அவர் தந்தை கிட்ட நீங்க வந்து கைகையையும் பரதரையும் ஏத்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த 4 பசங்களுமே வந்து அவங்க வாழ்ந்து காட்டுறாங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அதை வந்து சொல்லி இல்லை வாழ்ந்தே காட்டுறாங்க. நன்றி, வணக்கம்.